Hi friends, welcome to Noor vlogs. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான vlog தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஃபோம் பெட் வந்து நான் டாமிக்காக வந்து மீஷோவில் ஆர்டர் பண்ணியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கி தான் வந்து வந்திருக்கு. ஸோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ எப்படி ஜாலியாக வந்து படுத்துருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்களுக்கு வந்து இந்த க்யூட்டான டாமி வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ சூப்பரான திரிபாலா பவுடரை வச்சு நம்ம ஃபேஸ் பேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ இந்த திரிபாலா சூரணம் பவுட்ரு வந்து நம்ம வந்து டெய்லி தண்ணியில் வார்ம் வாட்டரில் குடிச்சிட்டு வந்தால் கண்டிப்பாக வந்து வெயிட் லாஸ் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ திரிபாலா சூரணம்ல வந்து தாண்டிக்காய், நெல்லிக்காய், கடுக்காய் இருக்கிறதுனால ஸோ நம்ம ஹெல்த்துக்கும் ஸ்கின்னுக்கும் ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். குங்குமப்பூ இருந்தால் மட்டும் நீங்கள் வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்துக்குங்க.
ஸோ முதல்ல வந்து
இந்த பவுலில் ஒரு ஸ்பூன் வந்து திரிபாலா பவுட்ரு வந்து போட்டுக்கலாம். ஸோ ரா மில்க் வந்து ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாக்கெட் பால் இருந்தால் கூட நீங்கள் வந்து சேர்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து பசும்பால் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். ஆலோவேரா ஜெல் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து சேர்த்துக்குங்க. ஸோ ஃபேஸ்லேயும் நெக்லேயும் வந்து சேர்த்து வந்து அப்ளை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபேஸ் வந்து டேர்ன் ஆகாமல் நல்லா ப்ரைட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டில் வந்து நூடுல்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறேன். அண்ணன் வந்து இந்த நூடுல்ஸ் வந்து சிங்கப்பூர்லேருந்து வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து நான் இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறேன். ஸோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஸோ நூடுல்ஸ் வந்து நம்ம செய்ய ஆரம்பித்தாக்கா குழந்தைங்க வந்து கிச்சனில் நகரவே மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்லேயும் குழந்தைங்க இந்த மாதிரி இருப்பாங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
ஸோ இதில் இருக்கிற ஆயில் சாஸ் வந்து சேர்த்த பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரொம்ப ஈஸியாக வந்து செஞ்சிடலாம். இப்போ வந்து பாப்பாவுக்கு வந்து பிளேட்டில் வந்து போட்டு கொடுத்துடலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம Lalitha Jewellery வந்து நான் சீட்டு போட்டிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து இன்றைக்கி முடிஞ்சிருக்கு. ஸோ வந்து சீட்டு வந்து நம்ம முடிச்சுட்டு நம்ம ஜுவல்ஸ் வந்து எடுக்கிறதுக்காக நான் கடைக்கு வந்து போயிருந்தேன். ஸோ இயரிங்ஸில் வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டிசைன் வந்து சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ சின்ன வயசுலேருந்து குழந்தைங்களுக்கு வந்து சேவிங்ஸ் வந்து ரொம்ப முக்கியம்னு சொல்லிக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ காசு வந்து சேர்க்க சொல்லி குழந்தைங்களுக்கு வந்து சின்னதாக வந்து உண்டியல் வந்து வாங்கி கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த இயரிங்கும் ரிங் வந்து வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம சீட்டு போட்டு வந்து ஜுவல்ஸ் வாங்கினாக்கா சேதாரம் வந்து டுவெல் பர்சன்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ் போடுறாங்க. ஸோ நம்ம வந்து சீட்டு போட்டாக்கா த்ரீ தௌசண்ட் ருபீஸ் வந்து நமக்கு சேவ் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஹோட்டலில் வந்து பிரியாணி சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. Okay, bye.